சேரமான் பெருமாள் நாயனாருடைய பிரபந்தங்கள்ல திருவாரூர் மும்மணிக்கோவை, பொன்வண்ணத்து அந்தாதி என்கின்ற இரண்டு பிரபந்தங்களை தொடர்ந்து நாம இன்றைக்கு திருக்கயிலாய ஞான உலா என்கின்ற ஞான பணுவலை சிந்திக்க இருக்கிறோம். இந்த உலா என்பது என்ன அப்படின்னா, இன்றைய வழக்கத்துல ஊர்வலம் என்று சொல்லுகிறோம் பாருங்க, அதற்கு தான் உலா என்று பெயர். ஏன்னா உலாத்திட்டு இருக்க என்று கேட்குறாங்க பார்த்தீங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படி போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறது, அதான் உலாவுதல் என்று பெயர். இப்படி தமிழில இலக்கியங்களை இரண்டு வகைப்படுத்துகிறார். ஒன்று பேரிலக்கியங்கள், இன்னொன்று சிற்றிலக்கியங்கள் என்று சொல்கிறார்கள். இந்த பேரிலக்கியங்களுக்கு என்ன பெயர்னா காப்பியம் என்று பெயர். இந்த காப்பியம் என்பது பல்வேறு சிற்றிலக்கியங்களை உள்ளடக்கிய ஒரு தொகுப்பு மாதிரி அமைந்திருக்கும். காரணம், சிலப்பதிகாரம் இருக்கிறது, அதில் ஒரு நாயகன் இருப்பார். அந்த நாயகனுடைய பிறப்பு, வளர்ப்பு, வரலாறு, அவன் திருமணம் செய்து கொண்டது, அவன் தன் மனைவியை பிரிந்தது, அல்லது வேறு பெண்ணோடு திருமணம் தானே அதை பற்றி பேசுவது, குழந்தைகள் பெற்றுக்கொள்வது, அப்புறம் திரும்ப மனைவியோடு சேருவது, அப்புறம் தெய்வத்துடைய அனுகிரகம், இப்படி பல்வேறு காட்சிகள். ஒரு திருமணம், ஒரு திரைப்படம்னா அப்படித்தானே இருக்குது. ஒரு திரைப்படம்னா அதில் ஒரு சண்டை காட்சி இருக்கும், ஒரு திருமண காட்சி இருக்கும், ஒரு நாயகன நாயகி சந்தித்துக் கொள்ளக்கூடிய காட்சி இருக்கும், குழந்தைகள் பிறக்கக்கூடிய காட்சி, இது எல்லாமே இருந்தால் தான் திரைப்படம் நிறைவுல சுபம் என்று முடிக்கணும். நிறைவில் அந்த ஒரு எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று நிறைவு பண்ணுவது இன்றைக்கு திரைப்படத்துடைய ஒரு முக்கியமான லட்சணம். இதுதான் இந்த காப்பியத்தினுடைய விஷுவல் ஃபார்மை தான் நாம் திரைப்படமாக இன்றைக்கு வைத்திருக்கிறோம். அந்த காலத்தில் இலக்கியங்கள் எல்லாம் வாய்மொழி இலக்கியங்களாக இருந்தது. அதற்கு பிறகு செவ்விய இலக்கியங்களாக ஏட்டில் ஏறினது. ஏட்டில் ஏறினதை இன்றைக்கு காட்சி ஊடகங்கள் வாயிலாக நேரடியாக காட்டுகிறார்கள். அப்போ நடைதான் மாறிக்கிறதற்கு மக்களுடைய அந்த இலக்கிய சிந்தனையில ஒரு மாற்றம் இல்லை, சரிதானே? அப்போ அப்படி பேரிலக்கியங்கள்ல பல்வேறு உள்ளுறுப்புகள் அமையும். அதுல தூது, தலைவனும் தலைவியும் பேசிக்கொள்ளும் பொழுது அவர்களிடத்தை தூது செல்லக்கூடிய ஒரு நிலை, அந்த தூதாக அனுப்புவது அதுக்குள்ள இடம் பெற்றிருக்கும். இப்போ பெரிய புராணம் ஒரு காப்பியம் என்று சொல்கிறார்கள். அது புராணம் தான், ஆனாலும் அது காப்பி நடையிலே அமைந்த புராணம். அந்த காப்பியத்தை சேக்கிழார் சுவாமிகள் பல்வேறு காப்பிய உறுப்புகள் கொண்டுதான் அமைத்திருக்கிறாங்க. இப்போ ஒரு காப்பியம் என்றால் அதுல தலைவன், ஒப்பரிய தலைவன் இருக்கணும், தன்னேரில்லாத தலைவன் என்று சொல்கிறார்கள். அது சுந்தரமூர்த்தி சுவாமி அங்கே தலைவராக இருக்கிறார். அவருடைய மனைவி இரண்டு பேர், சுந்த பரவிநாச்சியாரும் சங்கிலி நாச்சியாரும். அவர்கள் இருவரையும் அவர் சந்தித்துக் கொள்வது, காதல் வயப்படுவது, திருமணம் செய்து கொள்வது எல்லாமே அதில் வருகிறது. இருவருக்கிடையிலே ஊடல் வரும். இந்த ஊடற் காலத்திலே இறைவன் தூதாக செல்கின்றார். இப்போ ராமாயணத்துல பார்த்தீங்கன்னா காப்பியம் தான். ராமாயணத்திலையும் தூது இருக்கு. ராமாயணத்துல யார் தூது போறா?
அனுமார் போறார். மகாபாரதத்துல கிருஷ்ணர் போறார். அனுமார் ராமதூதனே சொல்றாங்க. அதே மாதிரி அங்கதன் தூது போறான். இப்படி மக்கள் வாழ்க்கையில இதெல்லாம் சகஜங்கள். அதெல்லாம் ஒரு இலக்கிய வடிவம் வரும் பொழுது அது உள்ளுரையாக உள்ளுறுப்பாக கொண்டு காப்பியத்தில் இடம்பெற்றதை அதையே தனியாக இப்போ உலா என்பதையே ஒரு முக்கியமா இப்போ குறும்படம் என்று சொல்றாங்க பாருங்க. இன்றைக்கு ஒரு குறும்படம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கான்செப்ட் தான் எடுத்திருப்பாங்க. அதை வைத்து ஒரு 5 நிமிடம் அந்த படம் முடிஞ்சு போயிடும். ஷார்ட் ஃபிலிம்ங்கிறாங்க. ஏதோ ஒரு சின்ன ஒரு தலைவனும் தலைவி பேசிக்கொள்ளக்கூடியது, அதில் நடக்கக்கூடிய ஒரு சின்ன காட்சி, அதை மட்டுமே அங்கே குறும்படமாக எடுத்துருவாங்க. இதே அதை மட்டுமே பெரிய படமாக 3 மணி நேரம் ஓட்ட முடியுமா? முடியாது. அப்போ அதில் இது ஒரு அங்கமாக அமைச்சு தலைவனும் தலைவி சந்தித்துக் கொள்வதை வைத்து ஒரு அங்கமாக வைத்து பெரும்படம் அமையும். அப்போ அதில் உள்ள சிறிய காட்சியை தனித்து சொன்னால் எப்படி குறும்படமோ அதே மாதிரி காப்பியத்தில் உள்ள உள்ளுறுப்புகளை தனித்து எடுத்து விரித்து பாடினா அவற்றுக்கு சிற்றிலக்கியங்கள்னு பேர். விளங்குதுங்களா? சிற்றிலக்கியம்னு பேர். இப்படி தமிழில் 96 வகை சிற்றிலக்கியங்கள் இருப்பதாக சொல்கிறார்கள். 96 சிற்றிலக்கியம். இப்போ நம்முடைய தேவாரம் எல்லாம் சிற்றிலக்கியம் தான். பதிகம் 10 பாடல்கள் அமைந்த தொகுப்பு. பதிகம் என்ற சொல்லுக்கு என்ன பேர்னா 10 பாடல்கள் அமைந்த தொகுப்புக்கு பேர் பதிகம்னு பேர். அதுக்கடுத்து இரட்டை மணி மாலைன்னு இருக்குது, அது ஒரு வகை சிற்றிலக்கியம் தான். ரெண்டு ரெண்டும் பாக்களாக அமைத்து கோக்கப்படுவது. அடுத்து மும்மணி கோவை இருக்கு, நம்மளே பார்த்துருக்கோம். சேரமான் பெருமாள் நாயனார் மும்மணி கோவைன்னு பார்த்துருக்கிறோம். அடுத்து நான்மணி மாலைன்னு இருக்குது, சரிதானே? அப்புறம் பகரொடை வெண்பா, ஆசிரியப்பா, இப்படி அந்தந்த பாவினத்தினுடைய அடிப்படையில் இலக்கியங்களை மாற்றி பாடுவார். அப்புறம் பள்ளு, குரம், பிள்ளைத்தமிழ், தூது, இதெல்லாம் இலக்கிய கேள்விப்பட்டிருப்பீங்க. முக்கூடற் பள்ளு என்று ஒரு புகழ்பெற்ற நூல் தமிழில் இருக்குது. அதுக்கு அடுத்தது மீனாட்சி அம்மை குரம், குமரகுரு சுவாமிகள் பாடினது. ஒரு குரத்தி வந்து குறி சொல்லும்படியாக அமைப்பது. அடுத்தது பிள்ளைத்தமிழ், ஒப்புயர்வற்ற தலைவனை மனிதரையோ தெய்வத்தையோ குழந்தையாக பாவித்து பிள்ளை பருவங்கள் அமைத்து பாடுவது பிள்ளைத்தமிழ் என்று சொல்கிறார்கள். பிள்ளைத்தமிழுக்கு முன்னோடி பார்த்தீங்கன்னா பெரியாழ்வாருடைய பாசுரங்கள். அவர் தான் அதில் பிள்ளைத்தமிழ் கிருஷ்ணருக்கு வச்சு பாடுறார். ஆனால் தனி இலக்கியமாக முதல்ல பாடினது நம்முடைய குமரகுருபர சுவாமிகள், மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் என்று பாடுறாங்க. அடுத்து களம்பகம்னு இருக்குது. களம்னா 12ன்னு அர்த்தம், பகம்னா பாதி. களம் பிளஸ் பகம் 12 பிளஸ் 6 18. 18 உறுப்புகள் அமைய பாடுவதுன்னு அதெல்லாம் இதெல்லாம் இலக்கிய வகைகள். விளங்க புரியுதுங்களா சொல்றது? அதுல உலா என்பது ஒரு வகை இலக்கியம். உதாரணத்துக்கு ஒரு படம் இருக்கு. இந்த படத்துல திரைப்படம், ஒரு நாயகர் இருக்கார், கதாநாயகர். அவருடைய வீதியில ஊர்வலமா வருவது. எல்லார் வாழ்க்கையிலையும் நம்ம ஒரு நாள் ஊர்வலமா வருவோம். ஊர்வலமா வரமோ இல்லையே, நிச்சயமா ஒரு நாள் ஊர்வலமா போவோம். அதுல மாற்று கருத்து இல்லை அப்போ, இல்லையா?
அது எவ்வளவு சந்தோஷம்.
ஊர்வலமா வரவோ இல்லையோ, நிச்சயமா ஊர்வலமா ஒரு நாள் போய் தான் ஆகணும்.
ஓ, கண்டிப்பா.
அதில் மாட்டம் அதுவும் நமக்கு எத்தனை பேர் கொடுக்குறதுன்னு தெரியாது இப்போ இல்லையா? அது கூட இல்லாமல் எத்தனையோ பண்ற உலகத்தை விட்டு போய் கொண்டு தான் இருக்கிறார்கள். அதெல்லாம் திருவருள் சாமி என்னென்ன வச்சிருக்கிறாரோ அதுதான் நடக்கும்போது நமக்கு எல்லாம் நிச்சயமா திருமணமானவர்களாக இருந்து நிச்சயமா அதில் கண்டிப்பாக ஊர்வலத்தை கடந்து வந்திருப்போம். அதெல்லாம் மாட்டுக்கருத்து இல்லப்போ இல்லையா? பொண்ணு வரும்போது ஒரு ஊர்வலம், மாப்பிள்ளை வீட்டுக்கு போகும்போது ஒரு ஊர்வலம், மாப்பிள்ளைக்கு ஜானவாசனம்னு வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் ஊர்வலம் தானே. ஊர்வலம் வரும்பொழுது எல்லாம் என்ன செய்வாங்க? வீட்டில் பூந்துப்பாங்களா? என்ன செய்வாங்க? வந்து எல்லாரும் எட்டி பார்ப்பாங்க, என்ன சத்தம் என்று பார்க்குறாங்க பாருங்க. இப்போ பார்க்கும் பொழுது அப்படி தன்னேர் இல்லாத தலைவன் வருகின்றான் ஊர்வலமாகன்னா அந்த தலைவனை பார்த்து அனைவரும் மயங்குறாங்க பாருங்க. அவனுடைய அழகையிலும் அவனுடைய வீரத்தையும் அவனுடைய கொடையும் பார்த்து. அப்படி 7 வகை பெண்கள், 7 வகை பெண்கள், அதாவது பெண்களுடைய வயதுல வித்தியாசம் சொல்லுகின்ற 7 வகை பெண்களும் தலைவனை பார்த்து மயங்குவது. அப்படி மயங்குவதாக நினைத்து இலக்கியம் அமைச்சா அதுக்கு உலா இலக்கியம்னு பேர். புரியுதுங்களா? இது உலா. இப்ப நம்முடைய பெரிய புராணத்திலேயே உலா இருக்கு. சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு உலா வச்சிருக்கா பல இடத்துல. கைக்கிடா சீவல் அப்படின்னு ஒரு பாடல்ல சுந்தரமூர்த்தி சாமிகள் திருவாரூர் கோயிலுக்குள்ள போகும் பொழுது அந்த முன்னாடி அவருடைய பணியாட்கள் எல்லாம் விலங்குகளை எல்லாம் பிடித்து கொண்டு செல்கிறார்கள். சுந்தரமூர்த்தி சாமி அழகாக கம்பீரமாக நடந்து போறார். அவர் நடந்து போறதை பார்க்கும்போது எல்லாரும் ரொம்ப அவரை பார்த்து மனத்தை பறி கொடுக்கிறார்கள் என்று சொல்றார். நையாத மனத்தினனை நைவிப்பா நித்தருவே ஐயா நீ உலா போந்த அன்று முதல் இன்று வரை கையாரத் தொழுது அருவி கண்ணாரச் சொரிந்தாலும் செய்யாயோ அருள் கோடை திரைலோக்கிய சுந்தரனே. திருவிசைப்பாளர் கரூர் நம்முடைய கண்டராதித்த சோழர் பாடுகின்றார். திரைலோக்கிய சுந்தரம், திரைலோக்கிய சுந்தரம்னு கோயில் பேர். கும்பகோணத்துலேருந்து கொஞ்சம், அதாவது மயிலாடுதுறையிலேருந்து கல்லணை ரோடு வழியாக கும்பகோணம் காவிரி வடகரை வழியாக போனீங்கன்னா திருவியலூர்னு ஒரு ஊர் வரும். திருவிசலூர்னு சொல்கிறார்கள். திருவிசலூர் தாண்டி கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா திருலோக்கியம் பாங்க. அப்போ அந்த கஷேத்திரத்துக்கு கொஞ்சம் வடக்க போகணும். அது ரொம்ப புகழ்பெற்ற சோழர் காலத்து சிவாலயம். அந்த கோயில் உள்ள சாமி மீது பாடுகின்றார் திருவிசைப்பாசிரியார். நையாத மனத்தினனை, என் மனம் இருக்கே எதுக்குமே உருகாது, கல்லினும் வலிய மனது இது. நையாத மனத்தினனை நைவிப்பா. நம்ம சன்னியானெல்லாம் வராங்களே பட்டின பிரவேசமாக, அதான் உலாதான். பல்லாக்கில் வராங்க பட்டின பிரவேசம், அது உலாதான், உலா வருகிறது தானே. நைவிப்பான் இத்தெருவே, எவ்வளோ எங்க நடக்கும்?
தெரு.
அதான் தெருவே ஐயா நீ உலா போந்த அன்று முதல் இன்று வரை. ஒரு நாள் நீ உலா போன அதை நான் பார்த்தேன், அன்னைக்கு விட்டதுதான் என் மனசேங்கிறார் சாமியை பார்த்து. அன்று முதல் இன்று வரை ஒரு நாள் அப்படி பார்த்துட்டு போன நீ தான், அதுக்கு பிறகு என்னை கண்டுக்கவே இல்லை பெருமானே, அன்றைய மனதை கொடுத்து விட்டேன்.
இன்று வரை கையார தொழுது அருவி கண்ணார சுரிந்தாலும் செய்யாயோ அருள் கோடை திருலோக்கிய சுந்தரனேன்னு திருசிப்பான். இப்படி உலா நிறைய நம்முடைய தேவாரத்துலையும் உலா இருக்கு. அழகிய வண்ணங்கள் வண்ணங்கள் தாம்பாடி வந்து வளைகவர்ந்து அப்பர்சாயம் பாடுறார். வழிதேர் பிரானாக சாமி உலா போகக்கூடிய காட்சியை ஆமாத்தூர் தாண்டகத்தில் பாடுகிறார். இப்படி எத்தனையோ பாடல்கள் சுவாமி உலா வரக்கூடிய காட்சியை வர்ணிக்கிறார்கள். அடிகளை வழிபோந்த அதிசயம் அறியேனே அப்படின்னு அவர் சாமி இப்படி போனதை தான் பாடுகின்றார். இங்கே கூடலை ஆற்றூர்னு ஒரு கஷேத்திரம். சாமி அம்பாலும் அங்கே வந்து நின்றுட்டு இருக்காங்க. சுந்தரமன் சாமி திருமுதுகுன்றம் போகணும்னு வந்துட்டு இருக்காரு. திரும்பி பார்த்தா ஒரு இடத்துல ரோடு, 4 ரோடு முக்கூட்டு, இது ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குன்னு வச்சுப்போம். ஒரு மாமா மாமி நின்று இருக்காங்க. யார் வழி தெரியலையே, முதுகுன்றத்துக்கு எப்படி போறதுன்னு கேட்டார்.
அந்த மாமா மாமி தானோ?
அவங்க சொல்றாங்க, இது கூடலை ஆற்றூர் போகும் வழின்ட்டு விட்டாங்க. அவ்வளவுதான்.
இதே தானங்க சார் திருநாவுக்கரசுக்கு திருப்பைஞ்சீலி போகும்போது
அது பைங்கிரி கூட்டு போனார் சாமி கூடவே. கூடலை ஆற்றூர் நான் முதுகுன்றத்துக்கு வழி கேட்கிறேன், இவர் என்ன கூடலை ஆற்றூருக்கு வழி கேட்க சொல்றாரே இந்த மாமான்னு பார்த்தார். பாருங்க, காணும் ஆளு இல்லை. ஓ, அப்பதான் தெரிகிறது கூடலை ஆற்றூர் சாமி அம்பாலும் தான் நின்றுட்டு இருக்கிறாங்க, இந்த கஷேத்திரத்துக்கு பதிகம் வேணும் அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் வடி பூட்டை மழு ஏந்தி மத கரி உரி போத்து எடுத்து பாடுறார் சாமி. அடிகள் வழி போந்த அதிசயம் அறியேனே அப்படின்னு திருக்குடலை ஆற்றூருக்கு சாமிங்க சுந்தரம் சாமி பதிகம் பாடுறார். இப்படி பல்வேறு இந்த உலா குறிப்பு அமைக்கப்பட்ட தேவாரங்கள் திருமுறைகள் எத்தனையோ இருக்குது. அதுல உலாவை தனித்து முத முதல்ல இலக்கியமா உலாவுக்கு என்று இலக்கணங்களை பல நூல்கள் பாடுகின்றது. அதுல சில இலக்கண நூல்களை பத்தின விஷயங்கள் சொல்லுகின்றேன். பன்னிரு பாட்டியல் என்று ஒரு இலக்கண நூல் அது. அப்புறம் வெண்பா பாட்டியல், நவநீத பாட்டியல், பிரபந்த மரபியல், சிதம்பர பாட்டியல், இதெல்லாம் உலா எப்படி அமைக்கப்பட வேண்டும் என்பதை பற்றி சொல்லுகிறது ஒரு உலா இலக்கண நூல் அதெல்லாம். இந்த உலா இலக்கியங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் அடிப்படையில் இரண்டு நிலை இருக்கும். ஒன்று முன் எழுநிலை, அடுத்தது பின் எழுநிலைன்னு பேர். முன் எழுநிலை, அடுத்து பின் எழுநிலை. இந்த உலானாக்கா அதுல ரெண்டு அமைப்பு விளக்கம் புரியுதுங்களா? இந்த முன் எழுநிலையில என்ன இருக்கும் அப்படின்னா, அந்த தலைவன் எப்பேற்பட்டவர், அதாவது யாரு பாட்டுடை தலைவன், பாட்டுடை தலைவன் யாரு,
பாட்டு யார் மேல பாடப்படுதோ
யாரு மையமா வச்சு
அது யார் மேல இந்த இலக்கியம் பாடப்பட்டிருக்கோ அதுதான் பாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்தேன்.
அதுதான்.
கேட்டிருக்கீங்களா பாட்டு? சாயந்தரம் 6 மணிக்கு போடுறாங்களா எல்லா டிவிலையும்? கந்தன் கருணைன்னு படத்திலிருந்து வருது. அதான் பாட்டுடை தலைவன் என்ன, அந்த பாட்டை அவன் தான் உடையவனாக இருக்கின்றான், அவர் மீது பாடப்படுகிறது தான்.
அப்போ அந்த பாட்டுடை தலைவனாகிய அந்த உலா வரக்கூடிய தலைவன் எப்பேற்பட்டவர், அவர் அப்படி எப்படி அவருடைய வீட்டிலிருந்து கிளம்புறார், எப்படி அலங்காரங்கள்லாம் செய்து கொள்கிறார், எப்படி அந்த வீட்டிலிருந்து புறப்பட்டு வெளில வரார், வீதிக்கு வருகிறார், வீதியில வந்து தேர் மேலே ஏறி அவர் உலா போவார். அது வரைக்கும் வர்ணிக்கக்கூடிய பகுதிக்கு முன் எழுநிலைன்னு பேர். அவர் வீதியில போகும் பொழுது அவரை பார்த்து அவருடைய இலக்கணங்கள் எல்லாம் பார்த்து அந்த பெண்கள் எல்லாம் மயங்குறார் பாருங்க. அந்த மயக்கத்தை பத்தி பாடுறது, அந்த பெண்களுடைய நிலைப்பாடுகளை எல்லாம் பாடுவது பின் எழுநிலை. அப்படி ரெண்டு பிரிவாக இது பாடப்படுகிறது. சரிதானே? இந்த பின் எழு நிலையில பார்த்தீங்கன்னா 7 வகை பெண்கள். இது 7 வகை பெண்கள் அப்படிங்கிறவங்க 7 வகை ஆன்மாக்கள் வச்சுக்கணும். பொதுவாக சுவாமி மீது இப்போ எல்லாமே ஆன்மா தான் தெரியும்ல. சாமி மாத்திரம் பதி, இப்போ சுவாமிகிட்ட தான் எல்லாரும் இன்பத்தை அடைய வேண்டும் சென்று. உயிர்கள்ல ஆண் பெண்ங்கிறது உடம்பு பேதம் தான். அடிப்படையில் உயிர் எல்லாமே என்னது? சுவாமிக்கு அடிமை, பதிக்கு பத்தினி அடிமை. இது அடிப்படையாக அப்ப எழுதக்கூடிய தத்துவம் அது. இல்லை இன்றைக்கு அதெல்லாம் பேச முடியாது. யாரும் யாருக்கு அடிமை கிடையாது உலகத்துல. என்ன புருஷனுக்குன்னா பொண்டாட்டி அடங்கி தான் போகணுமா, என்ன சட்டமா எழுதியிருக்கிறாங்களா அப்படின்னு முதல்ல கேட்டுருவாங்க. வெளியாலாம் கேட்க வேண்டாம், நம்ம வீட்டிலே கேட்டுருவாங்க. அது வேற. உங்களுக்கு என்ன நாங்கள் அடங்கி தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டுருவாங்க. அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் அந்த காலம் அப்படின்னு. என்ன இருந்தாலும் சாஸ்திரத்தில் அப்படிதான். தலைவன் தலைவி, தலைவன் தான் உரிமை உடையவன், அவனுக்கு முதல் உரிமை நம்முடைய சம்பிரதாயத்தோடு இருக்கு. அப்படின்னா தலைவி அவனுக்கு வழி வருபவள். அப்போ இறைவன் பதியானவன், ஆத்மாக்கள் எல்லாமே இறைவனுக்கு பத்தினி மாதிரி தான், அடிமைன்னு அர்த்தம் தான். இப்போ அம்பாளுமே சுவாமிக்கு அடிமை. அதனால தான் இருவர் மடந்து இருக்கு என்ப என்ன திருவருட்பயனில் கேட்கிறார். திருவருள் என்பது இந்த உலகத்துல வாழ வைக்கும், முத்தி கொண்டு போய் சேர்க்கும். அதோட திருவருள் விட்டுற வேண்டியதுதான். இன்பத்தை யார் கொடுக்கணும்? பதி தான் கொடுத்தாகணும். இல்லை அம்பாள் தான் பிரதானம், அம்பாள் தான் எல்லாம் செஞ்சா அப்படின்னா அவளே பிடிச்சிட்டு உட்கார்ந்தோம்னா அது முத்தி இன்பம் கிடைக்காதுங்கிறார். இதுக்கு இருவர் மடந்தையருக்கு என்ப என்ன? உயிரும் ஆத்மாவும் பெண், சுவாமி அம்பாளும் பெண். இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஆக போகுது? பதியோடு அந்த பத்தினி சேர்ந்தாதான் அந்த இன்பம் கிடைக்கும் என்பது அப்படி ஒரு உலகில் வச்சு ஏற்றி சொல்லுகிறார்கள். அப்படி அடிமைகளாகிய இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாம் இறைவனுடைய உலாவை பார்த்து எப்படி அவை மயங்குகின்றன என்று சொல்லும் முதல்ல 7 வகை பெண்களை சொல்லுகிறார்கள். அதில் 7 வகை பெண்கள், 5 வயது நிரம்பிய பெண் இல்லையா, 5ல இருந்து 7க்குள்ள இருக்கிற 5 வயது வரைக்கும் உள்ள பெண்களுக்கு பேதை பெண்கள்னு பேர். பேதை பருவம், பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண் என்று 7 வகை பெண்கள். அதுல பேதை என்கின்ற பருவ பெண் 5 வகை பெண்கள். இப்ப 5 வகை பெண்ணு, இப்ப 5 வயது பெண் எப்படி மயங்குவான்னா, 5 வயசு பொண்ணு சின்ன பிள்ளை, அதுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை பார்த்து மயங்குவோம். அது விளக்கம் புரிஞ்சுனாலே சொல்றது. அவரவருக்கு அவரவரை பார்த்து பிடிக்கும். இப்போ ஒரு படம் பார்க்க போகிறோம், அந்த படத்தில் சாதாரண சின்ன பிள்ளை தூக்கிட்டு போயிருக்கோம், அது சும்மா உட்காந்துட்டு நம்ம படம் பார்த்துட்டு இருப்போம். அந்த படத்தில் ஒரு நாய்க்குட்டி வந்ததுன்னா அதை பார்த்து இந்த பிள்ளை சிரிக்கும். நமக்கு அந்த நாயே என்னன்னு இருக்க மாட்டோம் நம்ம, இல்லையா? அந்த படத்தில் ஒரு யானை வந்ததுன்னா அந்த யானை என்னன்னு இது பார்க்கும், நாம கதையை பார்த்துட்டு இருப்போம். இப்போ அவரவருக்கு என்னென்ன தேவையோ அது அவரவருக்கு பிடிக்கிறது மாதிரி சுவாமிகிட்ட எல்லா ஆத்மாக்களுக்கும் தேவையானது இருக்கு அவர்கிட்ட. அப்போ அந்தந்த ஆத்மாக்கள் அவரிடத்தை பார்த்து அதை இருக்கிறத பார்த்து மயங்கும். ஒரு பொம்மை வச்சிருந்தா அந்த பொம்மை எனக்கு வேணும், பொம்மைக்காரரை பிடிக்குமா நம்மளை பிடிக்குமா? அப்போ பிள்ளைக்கு பொம்மைக்காரர் தான் பிடிக்கும். நம்ம வாங்கி கொடுக்கல நம்மளை சுத்தமாக பிடிக்காது பிள்ளைக்கு. அது மாதிரி ஒருத்தவங்களுக்கு ஒன்று ஒன்று பிடிக்குதோ இந்த அதை. 5 வயது இருக்கிறது பேதை பருவம். 7 வயது வரைக்கும் கூடிய பெண்களுக்கு பதும்பை பருவம்னு பேர். 11 வயது வரைக்கும் கூடிய பெண்ணுக்கு மங்கை பருவம்னு பேர். 11 வயசு ஆயிடுச்சோ இல்லையா கல்யாணம் பண்ணிடணும். அந்த காலத்துல இல்லைன்னா ஊரெல்லாம் தப்பா பேசும். ஆமா, அந்த பொண்ணு என் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை, எப்படி கரை சேர்க்க போறனோ, இந்த காலத்து இந்த உலகத்துல எப்படி வாழ போறனோ தெரியலையே. அப்படியா, எத்தனை வயசாகுது? 11 வயசு ஆகுது. அந்த காலத்துல அப்படி இருந்திருக்கு.
7 வயசுல
இன்னைக்கு 35 வரைக்கும் வீட்டில் உட்காந்துட்டு இருக்கா பண்ணல இல்லையா? மாப்பிள்ளை பார்க்கலாமா வேணாமான்னு இப்போதான் யோசிச்சுட்டு இருக்கேன். என் பொண்ணுக்கு தகுந்த மாப்பிள்ளை இந்த உலகத்திலே கிடையாதுங்கிறான். 11 வயசுல கல்யாணம் பண்ணலாம் அவ்வளோ கஷ்டப்படுறேன் அந்த காலத்துல. அதனால மங்கை பருவம். அது மடந்தை 13 வயது. 13 வயதுல தான் பொண்ணு பெரிய பிள்ளை ஆகும் அந்த காலத்துல மடந்தை. 13ல இருந்து 19 வயது வரைக்கும் இருக்கிறது அறிவை, குடும்ப வாழ்க்கைக்கு ஏற்ற விளைவு தான். 11 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் குடும்பத்துல எல்லாம் ஒண்ணு இருக்க மாட்டாங்க தெரியும்ல. தாலி கட்டி ஆச்சு இந்த வீட்டுல வச்சுப்பாங்க, பொண்ணு இந்த மாப்பிள்ளைன்னு.
சின்ன பசங்க விளையாடிட்டு இருப்பாங்க.
அப்புறம் உரிய பருவத்துல கொண்டு போய் மாப்பிள்ளையோட சேர்த்து வாழ வைப்பாங்க. அதனால கல்யாணம் பண்ணி அன்னைக்கே அனுப்பி விட்றாங்க போல் இருக்கு, அது அர்த்தம் கிடையாது. அடுத்தது அறிவை பெண். அப்ப 19 வயசு வரைக்கும். தெரிவைங்கிறவ 25 வயது வரைக்கும் இருக்கிறவ தெரிவை. தெரிவைக்கு குழந்தை பிறந்தே ஆகணும் கண்டிப்பா. 25 வயதுலலாம் பிள்ளை பேரும் முடிஞ்சிடணும் இந்த காலத்து வழக்கம் அது இல்லையா? 18ல கல்யாணம் பண்ணா 19ல 1, 20ல 1, 21ல 1, 3ங்கிறது ஒரு இப்போ நம்ம காலெல்லாம் பிறக்கிற காலம் வரைக்கும் 3 பிள்ளைங்கிறது கொஞ்சம் இருந்துச்சு இல்லையா? குறைந்தபட்சம் இப்போ எங்களை மாதிரி 30ல இருக்கிறவங்களுடைய காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன், ஒரு தங்கச்சி, ஒரு அக்கா, இப்படி 3 பேராக தான் இருப்பாங்க. இப்போ எங்களுக்கு மேலே உள்ள இப்போ உங்களை மாதிரியான ஆட்கள்லாம் இருக்கிறாங்கன்னா உங்களோட கூட பிறந்தாலும் 5-6 பேர் இருப்பாங்க. 5 6. அதுக்கு மேலே நம்ம அப்பா அம்மா காலத்துக்கெல்லாம் போயிட்டுன்னு வச்சுங்க.
12.
டசன் தான்.
12.
18 பேர் 20 பேர் இருந்தா அவரு.
குறைஞ்சது 12.
நல்ல வேலையா சாமி சொல்லுவாங்க, 18 பேர் எங்க அப்பாவோட பிறந்தாங்க, ஆனா இருக்கிறது 2 தான் அப்பாங்க. அது எப்படி அப்பாரு சாமி? அப்புறம் 18 ஒரு ஊரே எல்லாம் உண்டாக்கிடும். அது எல்லாம் இருந்திருக்கு இந்த காலத்துல.
குசேலன்
அதனால அப்படி பெண்ணுக்கு, அதாவது பிள்ளைப்பேருக்குரிய பருவம் என்பது அந்த ஆணா இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி 18லேருந்து 25க்குள்ள.
பிரிவு.
அப்பதான் அந்த உடல் பாகங்கள்லாம் சரியான முறையில இருக்கும். ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட சரி பண்ணிட்டு பண்ணிக்கலாம் இல்லையா? இப்போ முதுமைகளை தான் கல்யாணமே பண்றான். 30 வயசுல முதுமை, 30ல முதுமை. சார் ஒரு விஷயம், பால் கறந்தோடனே காய போட்டால் நல்லாயிருக்கும். அது அதுக்குள்ளே இருக்கும்போது தான் நல்லாயிருக்கும். பால் திரியிற ஸ்டேட்டஸ் இருக்கும்போது கொண்டு போய் நீங்கள் காய்ச்சணுன்னாக்கா அது என்ன பண்ணும்? அது தெரிஞ்சு தான் போகும். அது எப்படி பையனுக்கு வரும்? இன்றைக்கு வந்து செட்டில் ஆகணும், லைஃப்பில் ஆகணும், படிக்கணும், என்னென்னமோ இன்றைக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சுன்னாக்க 25 வயசு. இன்றைக்கு என்ன ஆச்சுன்னா 18 வயசு 20 வயசுல கல்யாணம் பண்ணிக்கிறவங்களாம் பார்த்து ரொம்ப இழிவாக பார்க்கிறவனா நாளாகி போச்சு இன்றைக்கு உலகம். இல்லை 18 வயசுல ஒரு பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கிறேன், யாரும் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா அவங்க வந்து பெற்றவங்களுக்கு இதான் இல்லை, நன்றியா இல்லை, அப்படியா இல்லை, இப்படியா இல்லை, அது பேசி என்னென்னமோ பேசி பேச. அது அப்பா அம்மாவுக்கு சரி, அந்த காலத்தில் 18 கல்யாணம் பண்ணாங்கன்னா அது வேற, அப்பா அம்மாவோட சம்மதத்தோட நடந்தது. ஆனால் இன்றைக்கு நடந்ததுன்னா அது பிரச்சனையில போய் முடியுது. ஆனால் பிரச்சனைன்னு ஒன்றும் இல்லாமல் எதுவுமே கிடையாது. இப்போ நல்லா ஃபிக்ஸ் பண்ணுறதுல பிரச்சனை நடக்கிறதே இல்லையான்னு நம்ம பார்க்கணும். அது யாராருக்கு என்னென்ன சாமி எழுதியிருக்கிறதோ அதுதான் நடக்க தான் போகுது இப்போ. அதனால் 18 20 வயசுல கல்யாணம் பண்ணாங்கன்னா 30 வயசுல செட்டில் ஆகிடுவாங்க கரெக்டாக. குழந்தைலாம் பிறந்துடும், குழந்தைங்களை ஸ்கூல் அனுப்பலாம், இவங்களும் வேலைக்கு போகலாம். எனக்கு 35 வயது ஆகுது இப்போ. 31 வயதில் எனக்கு கல்யாணம் ஆச்சு, 32 வயசில் குழந்தை பிறந்துச்சு, 3 வயசாகுது பையனுக்கு. அவனுக்கு இப்போ 20 வயசாகும் போது எனக்கு 60 70 ஆகிடும் கிட்டத்தட்ட. அவனுக்கு செஞ்சு கொடுக்கிற வேண்டிய காலத்தில் நம்ம தட தட நாடிட்டு நிற்க வேண்டியதா. தொந்தி சரிய மகிரே வெளிர நிறை தந்த மசைய முதுக வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வர மகளே. உங்க அப்பா யாரு? உங்க அப்பா இவ்வளவு வயசானவரா?
இல்லையா, இப்பெல்லாம் வயசு தெரியல.
அதே பெரிய அவமானமாயிடும் பிள்ளைங்களுக்கு. உங்க அப்பா இவ்வளவு வயசானவங்களா, இவ்வளோ எங்க இருக்கீங்க? உங்க அப்பா இல்லை, எங்க அப்பா லேட் மேரேஜுங்க. இதெல்லாம் வேற போயிட்டு பதில் சொல்லலாம் அவன் அப்படில இல்லையா?
அதெல்லாம் இல்லையா, எல்லாமே ஏறாது.
நானா நான் இருப்பேங்கிறீங்களா? அது எடுத்துட்டு போறேன், அது பத்தி இல்லை. உலகத்துல அதே நடைமுறை,
லட்சியமா போங்க.
உலகத்துல அது நடைமுறை அப்படித்தானே இருக்கு. நம்ம பெண்கள்லாம் பெற்று வச்சிருப்பீங்க, பெண் பிள்ளைகள்லாம் கட்டி கொடுக்குறீங்க. பெண் பிள்ளை நாளைக்கு ஒரு பிரசவம் ஆகும். அப்போ நம்ம வயசு நல்லபடியாக இருந்தால் தான் நம்ம பிள்ளைங்களுக்கு பேர்காலம் பார்த்து செட்டில் பண்ணி வைக்க முடியும். அப்போ 20 வயசுல கல்யாணம், அதுக்கு 35 வயசுல கல்யாணம் பண்ணீங்கன்னா நமக்கே 65 ஆகிடும். இப்போ நம்ம எங்கேருந்து இப்போ நம்ம பிள்ளைக்கு பேர்காலம் பார்க்குறது? நமக்கே 2 பேரும் தாங்கணும். இப்போ இல்லை மடிப்படி ஏறி வர முடியல, இறங்கி வர முடியல, என்னை ஏற்றி யாராவது ஒரு வண்டியில் ஏற்றி விட்டா தான் ஆஸ்பத்திரி வர முடியும். இந்த பேர் இருந்தால் நம்ம எங்கே இதை பொண்ணை பார்க்குறது? அம்மா நீ வீட்டிலே இருமா, நான் என்ன பார்த்துக்கிறேன்றோம் அது இல்லையா? அதெல்லாம் நம்ம எவ்வளோ தாமதப்படுத்துக்கிறோமோ அவ்வளோ தூரம் ஆபத்தை திருமண வாழ்க்கை பொறுத்தளவு.
ஏன்னா பருவத்தை பயிர் செய்ய வேண்டும். பிறகு அதாவது நடக்க வேண்டியது நடக்க தான் போகுது. யாரும் இந்த உலகத்தில் வாழ முடியாமல் ஒன்றும் போகிறது கிடையாது. வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். ஒன்னே ஒன்று தான், கௌரவம் பார்க்கக்கூடாது. அடுத்தவங்க சொல்கிறானேன்னு பார்த்துட்டு இருந்தா நம்ம வாழ முடியாது, அவ்வளோதான். அதனால நம்ம வாழ்க்கை ஏச்சல் வந்து எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ போயாச்சு. இந்த தெரிவை பெண் 25 வயது, அதுக்கப்புறம் பேரிளம்பன் 31 வயசு பேரிளம்பன் சொல்லியாச்சு.
31 வயசுக்கு பேர் இல்லாம.
நம்ம 31 வயசுன்னா நான் சொல்றேன் முதுமைன்னு அர்த்தம், வயதாயிடுச்சு.
பேர் இல்லாம.
60 வயசு தாங்க ஒரு ஆயுள் ஒரு மனிதருக்கு. அதுக்கு மேல உள்ளதுல எக்ஸ்ட்ரா கடவுள் கொடுக்குற வரம். 120 120 அப்படிங்கிறது சாமி பரிபூர்ணமான ஆயுள், சம்பூர்ணம் அது. 120 மேக்சிமம் யாருமே இருக்க மாட்டாங்க. 100 தொடர்றதே பெரிய ஆச்சரியம். அதனால 80 சதாபிஷேகம்னு வச்சாங்க. 80 வயசு ஆச்சுன்னா அவங்களுக்கு 1000 முறை கண்டவர்னு சொல்றாங்க அவங்கள. இது பெரிய சாதனை அது. அதுக்கு மேலே இருந்தாலும் ரொம்ப கஷ்டம்தான். அப்படிங்க நாமளும் பல பேர் இடையூறாக இருப்போம், நமக்கும் பல பேர் இடையூறாக இருப்பாங்க. ஏன்னா 80 நம்ம பிறந்து 80 வருஷம் ஆகிப்போச்சு. 80 வருஷத்துல உலகம் 800 மாற்றத்தை சந்திச்சிருக்கோம். நம்ம பழைய கர்நாடகமாக உட்காந்துருப்போம், உலகம் மாறிக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய கருத்துக்கு யாருமே ஒத்து வர மாட்டாங்க, அதுவும் பிரச்சனை. ஆமாம் தானே? நம்ம கருத்தையே ஒத்துக்க மாட்டாங்க, அவங்க கருத்தை நம்ம ஒத்துக்க மாட்டோம், சண்டை தான் நடக்கும். அதனால ஒரு குறிப்பிட்ட மரியாதையில போய் சேர்ந்துறது நல்லது.
அந்த காலத்துலலாம் ஃபாஸ்டான சேஞ்சஸ் இல்லாதனால அப்பவும் கொஞ்சம் நல்லதா இருந்தாங்கல்ல ஐயா.
அந்த காலத்துலேயும் தான் இருந்திருக்கு தான், பிரச்சனை இருந்திருக்கு தான். இப்படியா பொன்னமராவதி மையத்துக்கு போறேன்ல, இந்த காலத்துல நல்லா இருக்கும்.
வயசுலயே நல்லா இருக்காங்க.
பொன்னமராவதி மையத்துக்கு போறேன். அந்த அமைப்பாளர் அம்மா ஞானம்னு பேர் அவங்களுக்கு. அவங்களுக்கு இப்போ 80 வயசு ஆகிப்போச்சு அவங்களுக்கு கிட்டது அவங்க. ஆனால் அவங்களுக்கு 18 வயசுல இப்போ கல்யாணம் ஆச்சான். அவங்க மாமியார் இப்போ 95 வயசு வரைக்கும் இருந்தாங்க. இப்போ 4 ஆண்டு தான் ஆகுதுங்கிறாங்க. 95 வயது வரைக்கும் மாமனார் 80 வயசு வரைக்கும் மாமியார்ட்ட இருந்திருக்கிறேன் பாருங்க, அப்ப நான் எப்படி இருந்திருப்பேங்கிறாங்க அவங்க.
அவ்வளோ கொடுமை அனுபவிச்சிருக்காங்க.
18 வயசுல இருந்து 80.
அப்போ பக்குவப்பட்ட ஆன்மா, ரொம்ப பக்குவம் அவங்களுக்கு. இப்போ எப்போதுமே கலர் புடவை கட்ட மாட்டாங்க அவங்க. அந்த ஒரே புடவை தான். ஒரே புடவைன்னா ஒரே புடவை கட்டிட்டு இருப்பாங்களா? இல்ல, அந்த ஒரு வண்ண புடவை எடுக்கும்போது தீபாவளி இடத்துல அந்த வண்ண புடவை தான் எடுப்பாங்க. என்ன சாமி விஷயம் ஞானத்தை கொடுக்குறாரு சாமிங்கிறோம், இன்னும் நமக்கு என்ன அதெல்லாம் இருக்குது. ஹேர் கட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஏமா முடி வச்சுக்கிறேன்னா ஒரு இடத்துக்கு போகிற ஏதோ பூ கொடுப்பாங்க, தள்ள வச்சுக்கிட்டு நமக்கு எதுக்கு பூவெல்லாம் நமக்கு எதுக்கு அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை அவங்களுடைய நிலை. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது. அது மாதிரிலாம் இருக்கிறாங்க உலகத்தில். ஏன்னா அந்த காலத்துல இந்த பொறுமை வயது இருந்தது, மாற்றம் இருந்தாலும் சந்திச்சுட்டு தான் ஆகணும். இன்றைக்கு கிடையாது. கல்யாணம் பண்ண உடனே தனி கொடுத்தன வீடு இருந்தால் தான் வீடு, மாப்பிள்ளைக்கு தனி வீடு இருந்தால் தான் பொண்ணே கொடுப்பான்னு அன்னைக்கு.
அதான் முதல் கண்டிஷனே வைக்கிறாங்க ஐயா, அது தனியா தான் விடணும் அப்படின்னு கண்டிஷன்.
அதெல்லாம் இன்றைய வழக்கம். அப்படி இந்த பெண்களுடைய பேரிளம்பன்கிறது 31 வயது. இப்படி எழுவகை பண்டிரு மயங்குவது தான் இந்த உலா என்ற இலக்கியம். சரிதானே? இது அறிமுகம், என்னோட பத்தின அறிமுகம்.